அம்பேத்கர் நிகழ்ச்சியில் அரசியல்.
மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும். இங்க பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது.
வலை வீசும் விஜய்.
அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும் அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கும்.
மோதும் அதிகார மையங்கள். மாட்டிக்கொண்ட திருமாவளவன். Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவின் சர்ச்சையும் அரசியலும் பற்றி.
வணக்கம் நண்பர்களே. அதாவது நேற்றைக்கு நடந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா, அந்த நிகழ்ச்சியில திருமாவளவன் பங்கேற்காமல் போனது, அந்த நிகழ்ச்சியில் விஜய் பங்கேற்றது, அந்த நூலை தொகுத்த ஆதவ் அர்ஜுன், இது எல்லாம் சார்ந்து பல முக்கியமான அரசியல் சர்ச்சைகள் உருவாகி இருக்கின்றன. ஆக்சுவலா அந்த புக்கு பேர் என்ன அப்படின்னா, எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிறது. மொத்தம் 992 பக்கம் உள்ள ஒரு புத்தகம். அத விகடன் பிரசுரமும் ஆதவ் அர்ஜுன் நடத்தி வரக்கூடிய வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற அமைப்பும் வெளியிட்டன. இதே ஆதவ் அர்ஜுன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளராகவும் இருக்கிறார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சோ இந்த நூல் வெளியிடுவதற்கு முன்பாக ஒரே மேடையில் விஜயும் திருமாவளவனும் இருப்பார்கள், அந்த நிகழ்ச்சியில் திருமாவளவன் பேசுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் திடீர்னு திருமாவளவன் பங்கேற்கவில்லை. ஏன் பங்கேற்கல அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இன்னொரு துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு ஒரு அறிக்கையின் மூலம் தெளிவுபடுத்தியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஒரு கையில் அரசமைப்பு சட்டத்தையும் இன்னொரு கையில் பகவத்கீதையும் வைத்துக் கொண்டு சமரச பாயசம் கிண்டுகிற ஒருவரோடு மேடையை பகிர்ந்து கொள்ள திருமாவளவன் தயாராக இல்லை, எனவே அவர் பங்கேற்கவில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். சோ விஜய்க்கு வன்னியரசு வைத்திருக்கிற பெயர் சமரச பாயசம் கிண்டுகிறவர் அப்படிங்கிறதா. சரி, விஜய் என்னைக்கு பகவத்கீதையை கையில வச்சிருந்தார்? விஜய் பிறப்பால் ஒரு கிறிஸ்தவர், தன்னை ஜோசப் விஜய் அப்படின்னு அழைத்துக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி கொண்டவர். மெர்சல் பட வெற்றி தொடர்பாக அவர் நன்றி தெரிவித்து வெளியிட்ட அறிவிப்பை கூட அவருடைய லெட்டர் பேட்ல ஜோசப் விஜய் அப்படிங்கிற பேர்ல தான் வெளியிட்டார். அந்த லெட்டர் பேட் நடுவுலயே ஜீசஸ் சேவ்ஸ் அப்படிலாம் இருந்தது. தந்த மாநாட்டில் கூட, அவர் நடத்தின மாநாட்டில் கூட கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லி பிஜேபியை தான் அவர் அடையாளப்படுத்தினார்.
பிளவுவாத அரசியல் செய்றவங்க தான் தமிழக வெற்றி கழகத்தோட ஒரே முழு முதல் கொள்கை எதிரி, ஐடியாலஜிக்கல் எனிமி.
விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கவில்லை. ஆனால் அவரை வந்து பகவத்கீதையை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறவர் அப்படின்னு சொல்லி வன்னியரசு அடையாளப்படுத்துகிறார். அதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அந்த விஜய் நடத்தின மாநாட்டுல பகவத்கீதை, குர்ஆன், பைபிள் இந்த மூன்று சமய நூல்களும் விஜயிடம் வழங்கப்பட்டன. அந்த மூணையும் பெற்றுக்கொண்டவர் அப்படிங்கிற முறையில அவரை சமரச பாயசம் கிண்டுகிறவர் அப்படின்னு வன்னியரசு டார்கெட் பண்ணுகிறார். அவரோடு மேடை ஏறுவதற்கு திருமாவளவன் தயாராக இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் வன்னியரசு இன்னும் சில விஷயங்களை சுட்டி காட்டியிருந்தார். என்னன்னா, வெளியீட்டாளர்கள் இந்த புத்தகத்தை வெளியிடுகிறவர்கள் திருமாவளவன் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, பாயசம் கிண்டுகிறவரோடு தான் போவோம் என்று அவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். இது அவர்களது விருப்பம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இதுல விகடன் பிரசுரம் பற்றி விகடன்கிற பேரை சொல்லாமல் வன்னியரசு நிறைய விமர்சித்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, அம்பேத்கர் வகுத்து தந்த சட்டங்களை புறக்கணித்து விட்டு பல ஊடகவியலாளர்களை வேலையிலிருந்து நீக்கிய பத்திரிகை நிறுவனத்துக்கு முன்னாள் பத்திரிகையாளர்கள், முன்னாள் ஊடகவியலாளர்கள் சிலர் இன்னமும் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஊடகவியலாளர்கள் திருமாவளவன் பங்கேற்பு பங்கேற்காதது இவையெல்லாம் வைத்து அரசியல் செய்ய முற்படுகின்றனர் அப்படின்லாம் அவர் சுட்டி காட்டுகிறார். பெயர் சொல்லாமல் அது விகடனை சொல்லுகிறார். இவ்வளவும் நடந்திருக்கு. இதுல வன்னியரசு தவிர்த்து விட்ட ஒரு விஷயம் என்னன்னா, விஜயை சாடுகிறார், அதை வெளியிடக்கூடிய பத்திரிகையை சாடுகிறார், எல்லாம் செய்கிறார். ஆனால் இந்த புத்தகத்தையே தொகுத்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இன்னொரு துணை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா. அவரை பத்தி ஒரு வார்த்தை கூட வன்னியரசு பேசல. இப்போ இந்த நிகழ்வே தவறு, இதுல விஜய் அழைக்கப்பட்டதே தவறு, அவர் சமரச பாயசம் கிண்டுகிறவர் அப்படிங்கிறது திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு நிலைப்பாடாகவும் அதனுடைய பார்வையாகவும் இருந்தால், அந்த மேடையை விஜயோட ஆதவ் அர்ஜுனா பங்கிட்டு கொண்டதும் பகிர்ந்து கொண்டதும் அவருடைய பார்வையில ரொம்ப பெரிய தவறாக இருக்க வேண்டுமா இல்லையா? அப்ப ஆதவ் அர்ஜுனாவை கண்டிச்சிருக்கணும். ஆனால் தப்பிப்பதற்கு ஒரு சின்ன வழி ஒண்ணு ஆதவ் அர்ஜுன் வச்சிருக்காரு. என்னன்னா, நான் என்னுடைய வாய்ஸ் ஆஃப் காமன் அந்த அமைப்பின் சார்பில் தான் பங்கேற்கிறேனே ஒழிய கட்சியின் சார்பில் பங்கேற்கவில்லை அப்படின்னு அவர் சொல்லிக் கொள்ளுகிறார். இது என்னன்னா, வன்னியரசு மட்டுமல்ல, மற்ற முக்கிய தலைவர்கள் ரவிக்குமார் உள்பட சிந்தனை செல்வன் இப்படி பல பேர் எல்லோருமே இந்த நிகழ்வில் திருமாவளவன் பங்கேற்க கூடாது, பங்கேற்காது சரி என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார். விஜயோட தொடர்பு கொள்ளக்கூடாது அப்படிங்கறத ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதன் மூலமாக திமுக கூட்டணியிலிருந்து திருமாவளவன் வெளியில் வருகிறாரோ அப்படிங்கிற ஒரு தோற்றம் கிடைத்து விடக்கூடாது, நாங்கள் திமுகவுடன் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியதைத்தான் வன்னியரசு உள்பட கிட்டத்தட்ட எல்லா முக்கிய தலைவர்களும் வலியுறுத்துகிறார்கள். இதுல ஆதவ் அர்ஜுன் மட்டும்தான் வேறு விதமான சிந்தனையை வைக்கிறார். இதுவரை பயணித்தது போதும் இந்த கூட்டணி, அதை விட்டு வெளியே வருவோம் அப்படிங்கிறார். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறார். தினத்தந்தியுடைய அசோகவர்ஷினிக்கு கொடுத்திருக்கக்கூடிய இன்டர்வியூல அவர் என்ன சொன்னாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப வேறு விதமாக பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் ஒவ்வொரு முறை பேசுகிற போதும் ஏதோ ஒரு சர்ச்சை எழுந்து கொண்டே இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் சார்ந்து, திருமாவளவன் சார்ந்து ஏதோ ஒரு சர்ச்சை போய்கொண்டே இருக்கிறது. ஆனால் அவரும் அதே திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாநில நிர்வாகி ஆதவ் அர்ஜுன். இப்ப என்னன்னா, விஜயை பற்றிய விடுதலை சிறுத்தைகளுடைய பார்வை என்பதே அவர் சமரச பாயசம் கிண்டுகிறவர், அவரோடு பயணம் கிடையாது அப்படின்னா அந்த பயணத்துக்கான யூகங்களை கிளப்பக்கூடிய விதத்துல ஆதவ் அர்ஜுன் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் இல்லையா? ஆதவ் அர்ஜுன் மேல ஏன் நடவடிக்கை எடுக்க கேட்டா சொல்லலாம், அவர் வந்து கட்சியின் சார்பில் பேசல, இல்ல வாய்ஸ் ஆஃப் காமன் ஒரு அமைப்பு வச்சிருக்கு, அந்த அமைப்பு சார்பில் தானே பேசினாங்க. சரி, அப்படின்னா நான் ஒண்ணு கேட்கிறேன், இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை தலைவர்கள் அத்தனை பேர் ஆளாளுக்கும் ஏதோ ஒரு அமைப்பை ஆரம்பிச்சு வச்சுட்டு கட்சிக்கு முரணான விஷயங்களை ஃபுல்லா அந்த அமைப்பின் சார்பில் பேசிட்டு, நான் கட்சியின் சார்பில் பேசல, இந்த அமைப்பின் சார்பில் தான் பேசினேன்னு சொல்லிட்டு வந்தால் அதை திருமாவளவன் அனுமதிப்பாரா? ஆதவ் அர்ஜுனுக்கு மட்டும் ஒரு தனியா ஒரு ட்ராக் போயிட்டே இருக்கு. அவர் வந்து தொடர்ந்து அவர் தனக்கு தோன்றியதை ஃபுல்லா பேசிக்கொண்டே போகிறார். அது அவர் வந்து எல்லாவற்றுக்கும் அவர் பேசிட்டு இருக்காருங்கிறது மட்டும் இல்ல, அவ்வாறு பேசுவதற்கு அவர் தொடர்ந்து அனுமதிக்கப்பட்டு வருகிறார். அவர் மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. அவரால் கோடானு கோடி செலவழிக்க முடியும். சோ பண தேவைக்காக அவர் தேவைப்படுகிறார் அப்படிங்கிறத தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, திருமாவளவனே தன்னுடைய அறிக்கையில ஒரு இடத்துல சுட்டி காட்டுகிறார், விஜய் இந்த மேடையில் பங்கேற்கிறார், அதனால நான் வரல அப்படிங்கிறது இல்ல, விஜய்க்கும் எங்களுக்கும் இடையே எந்த சிக்கலும் இல்லை அப்படின்னு திருமாவளவன் ஒரு இடத்துல சொல்லுகிறார்.
இந்த நிகழ்வில் நான் பங்கேற்காமல் போனதற்கு திரு விஜய் அவர்கள் காரணமில்லை. அவருக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சிக்கலும் இல்லை.
அப்படின்னா இப்ப என்னதான் போய்கொண்டிருக்கு? இது எல்லாத்தையும் டோட்டலா கலெக்ட் பண்ணால் இதை எப்படி புரிந்து கொள்வது? அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள திமுகவுடைய லாபின்னு ஒண்ணு இருக்கு. பொதுவா திமுக தன்னுடைய வாய்ஸா ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு முக்கியமான யாராவது ஒருத்தரை இன்ஸ்டால் பண்ணும். இப்ப காங்கிரஸ்ல வந்து திமுகவுடைய வாய்ஸா பீட்டர் அல்போன்ஸ் இருப்பார். அதே போல திமுகவுடைய வாய்ஸா விடுதலை சிறுத்தைகள்ல பிரதானமாக இருக்கக்கூடிய ஒரு வன்னியரசு. எப்பெல்லாம் வந்து திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் வெளியேறுகிறதோ அப்படிங்கிற ஒரு தோற்றமும் ஒரு சந்தேகம் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் வன்னியரசுடைய வாய்ஸ் தான் ஒலிக்கும். நீங்க கவனிச்சு பாருங்க. இதுக்கு முன்னால வடபழனி விஜயா ஹாஸ்பிட்டல்ல உடல்நல குறைவுனால திருமாவளவன் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இது வந்து மக்களவை தேர்தலுக்கு முன்னால நடந்தது. உடனே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அவர்கிட்ட உடல்நலம் விசாரிக்கிறார். இவ்வளவுதான் நடந்தது. உடனே எல்லாரும் ஒருவேளை திருமாவளவன் அதிமுக கூட்டணிக்கு போகிறாரோ, இந்த கூட்டணியை விட்டு வெளியேறுகிறாரோ, இப்படி பல்வேறு விதமான யூகங்கள் ரெக்கை கட்டி பறந்தன. அந்த டயத்துல உடனே வன்னியரசு தான் ஆஜரானார். இந்த திமுக கூட்டணியில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், இந்த கூட்டணியிலே தொடர்வோம் அப்படின்னு. சில நாட்கள் வெயிட் பண்ணியிருந்தால் திருமாவளவனே சுகம் பெற்று வெளியே வந்து அந்த அறிக்கையை வெளியிட்டு இருக்கலாம். எப்போதெல்லாம் திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் வெளியேறுமோ அப்படிங்கிற சந்தேகம் வருதோ அப்பெல்லாம் வன்னியரசுடைய சத்தம் கேட்கும். அப்போதெல்லாம் வன்னியரசுடைய வாய்ஸ் ஒலிக்கும். இன் ஃபேவர் ஆஃப் டிஎம்கே அவர் வந்து பேசிக் கொண்டிருப்பார். சோ விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய திமுக லாபியினுடைய தலைவராக வன்னியரசு விளங்குகிறார். அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள திமுகவினுடைய இன்ட்ரெஸ்டை ப்ரொடெக்ட் பண்ணுவார், அதற்கான ஒருவர். பட் அதே நேரத்துல அந்த கட்சிக்குள்ள மாறுபட்ட மாற்று சிந்தனையும் ஒண்ணு ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனுடைய பிரதிநிதி, அதனுடைய தலைவர் யார் அப்படின்னா ஆதவ் அர்ஜுன். திமுகவுடன் கூட்டணி கூடாது, எந்த காலமும் கூடாது, அதை விட்டு வெளியில வரணும், புதிய கூட்டணியை காணணும், வேறு விதமாக நீ சிந்திக்க வேண்டும். திமுக வந்து வெளியில சமூக நீதி சமூக நீதினு பேசினா அது நமக்கான கூட்டணி கட்சி அல்ல, இப்படி ஒரு பார்வை இருக்கு. அதனால தான் இந்த நூல் வெளியீட்டு விழால பேசின ஆதவ் அர்ஜுன் ஒன்னு சொல்லியிருப்பார்,
வேங்கை வயல்ல என்னாச்சு?
ஏன் குற்றவாளியை இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல? ஒரு கான்ஸ்டபிள் நினைச்சா கூட கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம்.
எது வேங்கை வயல் விஷயத்தில் நடவடிக்கை எடுக்க விடாமல் தடுக்கிறது?
வேங்கவயல் பிரச்சனை இன்றைக்கு வரைக்கும் தீர்க்க முடியாததுக்கான காரணம் என்ன? காவல்துறை காரணம் அல்ல, ஒரு கான்ஸ்டபிளால் அதை பண்ண முடியும். ஒரு தண்ணீர் தொட்டியில மலத்தை கலந்துருக்கிறாங்க. ஒரு வாரமா அந்த தண்ணியை குழந்தைகள் குடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நம்மளால கண்டுபிடிக்க முடியல. போலீஸ் காவல்துறையினால இல்ல, ஜாதியின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ, ஒரு அமைச்சர், இதுதான் காரணம், வேற எந்த காரணமும் கிடையாது.
தனி கேட்டு அவர் இன்னொரு அட்வைஸையும் பண்ணுகிறார்.
வேங்கை வயல்.
விஜய் செல்ல வேண்டும், அங்க இருக்கிற மக்களோடு ஒரு உரையாடலை மேற்கொள்ள வேண்டும். இதெல்லாம் ஆதவ் அர்ஜுனா விஜய்க்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆலோசனைகள். டிஎம்கே வந்து தன்னை சமூக நீதி சமூக நீதி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் சமூக நீதியை காப்பாற்றாத கட்சியாக திமுகவை ஆதவ் அர்ஜுன் பார்க்கிறார். ஆக திமுகவுடன் கூட்டணி கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு மாற்று வழியாக அவர் விஜயை பார்க்கிறார். விஜய் சரியான நேரத்துல வந்திருக்கிறார், இவரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது வந்து ஆதவ் அர்ஜுனுடைய சிந்தனை.
இப்போ யாருடன் கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயத்திலே ரெண்டு ஸ்கூல் ஆஃப் தாட் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள இருக்கு. ஒண்ணு திமுக கூட்டணியிலேயே தொடர்வது. இந்த ஸ்கூல் ஆஃப் தாட்டினுடைய தலைவர் வந்து வன்னியரசு. திமுக கூட்டணியை விட்டு வெளியேறி மாற்று வழியை தேடுவது, இந்த ஸ்கூல் ஆஃப் தாட்டினுடைய தலைவர் ஆதவ் அர்ஜுன். சரி, இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள திமுக கூட்டணியிலே தொடர்வது அப்படிங்கிற அந்த ஸ்கூல் ஆஃப் தாட்டுக்கு தான் பெரும்பாலானவர்களுடைய ஆதரவு, குறிப்பா முக்கிய தலைவர்களுடைய ஆதரவு அதிகமா இருக்கு. ஆதவ் அர்ஜுனுக்கு அவ்வளவு இல்லை. இப்போ இந்த ரெண்டு ஸ்கூல் ஆஃப் தாட்டுக்கு இடையில திருமாவளவன் மாட்டிக்கொண்டு இருக்கிறார். திருமாவளவனுக்கு நிதி சார்ந்த விஷயங்களுக்காக ஆதவ் அர்ஜுன் தேவைப்படுகிறார். அதே நேரத்துல கட்சி சார்ந்த விஷயங்களுக்கு மற்ற தலைவர்கள் தேவைப்படுகிறார். திருமாவளவனுக்கு ஒரு பயம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒருவேளை டிஎம்கேயுடன் கூட்டணி இல்லை அப்படிங்கிற முடிவை திருமாவளவன் எடுத்தால் வன்னியரசு உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் அதை ஏற்பார்களா என்பது சந்தேகம். அப்படி உட்பட்ட ஒரு முடிவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒருங்கிணைந்த இன்றைக்கு இருப்பது போன்ற ஒற்றுமையான ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவர் பார்க்க முடியாது. அநேகமா அது கட்சிக்குள்ளேயே வெர்டிகலா ஸ்பிளிட் ஆகலாம். இந்த கூட்டணி விஷயத்துல வேற விதமாக திருமாவளவன் சிந்திக்க தலைப்பட்டாலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி கலகலத்து, அதனால கட்சி உடைஞ்சிருமோ அப்படிங்கிற பயம் திருமாவளவனுக்கு இருக்கு. இது ஒண்ணு. அதே நேரத்துல திருமாவளவனுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவான ஒரு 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 மாற்று பாதை ஒன்றும் தேவைப்படுகிறது. சோ அதுக்கான ஜன்னலையும் திறந்து வச்சுக்க வேண்டியிருக்கு. அதற்கு ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும்னு அவர் நினைக்கிறார். எதுக்கோ ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும், அந்த விஜய் அப்படிங்கிறதுக்கான வாசலையும் திறந்து வைப்போம். அதனால தான் அவர் சொல்லுகிறார், விஜய்க்கும் எங்களுக்கும் எந்த சிக்கலும் இல்லை. ஏன் சொல்லணும்? விஜயே சிக்கலானவர் அப்படிங்கிறது தான் வன்னியரசனுடைய கூற்று. ஏன்னா சமரச பாயசம் கிண்டி கொண்டு இருக்கிறார். ஒரு கையில பகவத்கீதை, இன்னொரு கையில கான்ஸ்டிடியூஷன். அதுதான் விஜயை பத்தி வன்னியரசு முன்வைக்கக்கூடிய சித்திரம். ஆனால் விஜயோட எந்த சிக்கலுமே இல்லைன்னு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் தெரிவிக்கிறார். தலைவருடைய கூற்றுக்கும் அதனுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய வன்னியரசுடைய கூற்றுக்கும் இடையிலேயே வித்தியாசம். அப்படின்னா திருமாவளவனுடைய பார்வை என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் டிஎம்கே பிரஷர், இதுல எதையாவது தப்பா ஒரு முடிவெடுத்து வேண்டாம் டிஎம்கே அப்படின்னு முடிவெடுத்தால் கட்சி உடஞ்சிருமோங்கிற பயம்.
ஏன்னா வன்னி அரசு மற்றவங்க எல்லாம் அவங்க மாட்டுல ஒதுங்கி அவங்க திருமாவளவன் போனாலும் நாங்கள் திமுகவுடன் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டா என்ன ஆகும்? அப்பவே கட்சி உடஞ்சிச்சுன்னு அர்த்தம். அப்படி ஒரு சூழ்நிலை வந்துருமோங்கிற பயம் திருமாவளவனுக்கு இருக்கு. அதே நேரத்துல ஏதேனும் ஒரு எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன்ல ஒருவேளை விஜயோட இருக்க அந்த ஜன்னலை திறந்து வச்சோம்னா, விஜயோட நட்புங்கிற ஒரு ஜன்னலை திறந்து வச்சோம்னா சில நேரத்துல அது நமக்கும் பயன்படும், அந்த ஜன்னலும் திறந்திருக்கட்டும் அப்படின்னு விஜய் சார் அப்படின்னு திருமாவளவன் நினைக்கிறார். இப்போ விஜய் வந்து அந்த மேடையில பேசியிருக்கிற ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அம்பேத்கர் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வுக்கே வர முடியாதபடிக்கு திருமாவளவன் மீது கூட்டணி கட்சிகள் அழுத்தம் அதிகமாக இருக்கிறது. அந்த அளவுக்கான ஒரு அழுத்தத்தை திருமாவளவன் சந்தித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறார்.
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு. அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும் நான் இப்ப சொல்றேன், அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கும்.
அந்த அழுத்தம் என்ன அப்படின்னா இவ்வளவு நேரம் நான் சொன்னதுதான். இப்ப திருமாவளவன் வந்து இந்த வன்னியரசு போன்ற மற்ற தலைவர்கள் இந்த ப்ரெஷர்லாம் மீறி, இல்ல வன்னியரசுன்னு நம்ம அடையாளப்படுத்தக்கூடாது. ஆக்சுவலா வன்னியரசு இயக்குறது யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். சோ அங்க இருக்கக்கூடிய அந்த திமுக ஆதரவாளர்கள், அதாவது விடுதலை சிறுத்தை கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய திமுக ஆதரவு தலைவர்கள், அவர்களை இயக்குவது யாருன்னு எல்லோருக்கும் தெரியும். அதை மீறி என்ன மாதிரி மேடையில பங்கேற்று ஏதாவது ஏடாகுடமாச்சுன்னா கட்சிக்கு சேதமாகி விடுமோ என்கிற பயம் இருக்கு. அதுதான் உண்மையான அழுத்தம். அதை ரொம்ப விஜய் வந்து பகிரங்கப்படுத்தலை, நாகரிகமும் நாசுக்கும் கருதி அந்த கூட்டணி கட்சிகளின் அழுத்தம் அப்படிங்கிற வார்த்தையை விஜய் பயன்படுத்தி இருக்கிறார். சோ ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்துல திருமாவளவன் இருந்து கொண்டு இருக்கிறார். இப்ப இதையெல்லாம் தொகுத்து பார்த்தா ஒண்ணு தெரியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள ரெண்டு விதமான பவர் சென்டர் இருக்கு, ரெண்டு விதமான அதிகார மையங்கள் உருவாகி இருக்கின்றன. ஒன்று திமுக உடைய செல்வாக்கு மிக்க தலைவர்களை கொண்ட ஒரு அதிகார மையம், அது வன்னி அரசு தலைமையில இருக்கிறது. இன்னொன்று அதற்கு எதிரான ஒரு அதிகார மையம், அது வந்து ஆதவ அர்ஜுன் தலைமையில இருக்கு. இப்போ ஆதவ அர்ஜுன் தலைமையில ஒரு பவர் சென்டர் உருவாகாமல் போயிருந்தார், ஒரு அதிகார மையம் உருவாகாமல் போயிருந்தார், மொத்த கட்சியுமே வந்து டிஎம்கே இன்ஃபுளுன்ஸ் கீழே வந்திருக்கும். சோ கம்ப்ளீட்டா அந்த அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியா வந்து திமுக ஒரு கிளை அமைப்பு போல ஆகியிருக்கும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல காங்கிரஸ் எந்த இடத்துல இருக்கோ அந்த மாதிரி இருந்திருக்கும். இப்போ அதை தவிர்க்கணும், என்ன செய்யணும்? அப்போ ஒரு அதிகார மையத்துக்கு மாற்றா இன்னொரு அதிகார மையம் இருக்கணும். அப்ப ரெண்டு அதிகார மையம் இருந்தால், ரெண்டு பவர் சென்டர் இருந்தால் பேலன்ஸ் ஆஃப் பவர் மெயின்டைன் ஆகும். அப்படி ஒரு பேலன்ஸ் ஆஃப் பவர் மெயின்டைன் ஆச்சுன்னா திருமாவளவன் கொஞ்சம் நிம்மதியா மூச்சு விட முடியும். இதுதான் திருமாவளவனுடைய ஐடியா. அதனால தான் அவர் என்ன பேசினாலும் எப்படி பேசினாலும் ஆதவ் அர்ஜுன் மேல நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறார். இப்பவும் சொல்றேன், எப்பவுமே அவர் நடவடிக்கை எடுக்க மாட்டார். ஏனென்றால் அவருக்கு ஆதவ் அர்ஜுன் தேவைப்படுகிறார். கட்சியில அவருக்குண்டான ஒரு ஸ்பேஸை தக்க வச்சுக்கிறதுக்கும், ஒரு பேலன்ஸ் ஆஃப் பவரை மெயின்டைன் பண்றதுக்கும், ஒரு மிகப்பெரிய ஒரு மாநில கட்சியினுடைய இன்ஃபுளுயன்ஸ்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி மூழ்கி விடாமல் தடுப்பதற்கும் ஆதவ் அர்ஜுன் அவருக்கு தேவைப்படுகிறார், திருமாவளவனுக்கு தேவைப்படுகிறார். அதனால்தான் ஆதவ் அர்ஜுன் மேல எந்த நடவடிக்கையும் பாயும். ஸோ இதுதாங்க இந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா, அது தொடர்பான நிகழ்வு, அது தொடர்பான அரசியல், இதனுடைய சாரம். இதை பத்தி நான் கான்செப்டுவலா உங்கள்கிட்ட பேசியிருக்கேன்.
ஆனால் விஜய் சொல்வது போல் தனக்கு அழுத்தம் ஏதும் இல்லை என திருமா விளக்கம் அளித்திருக்கிறாரே.
திரும்ப வந்து அப்படித்தானே விளக்கம் அளிச்சாங்க. ஆமாம், எனக்கு அழுத்தம் இருக்கிறது அப்படின்னு அவர் எப்படிங்க சொல்லுவார்? எந்த அழுத்தமும் இல்லை அப்படிங்கிறாரு. அவர் சொல்லிட்டு அதுக்கு அடுத்தாப்புல அவர் என்ன பதில் சொல்லி இருக்கிறாருன்னா, இந்த மாதிரி நான் வர்றதை வச்சு ஒரு அரசியல் சாயம் பூசிடுவாங்களோ, ஒரு நூல் வெளியீட்டு விழா வந்து மையப்படுத்தி அரசியல் சாயம் பூசிடுவாங்களோ அப்படின்னு நினைக்கிறேன், அதனால நான் வரல அப்படிங்கிறதா அவர் வெளியிட்டிருக்க அறிக்கையுடைய சாரம். அதாவது திருமாவளவன் என்ன விதமான சிந்தனை கொண்டவன் எல்லோருக்கும் தெரியும். எல்லாவற்றிலும் அரசியல் உண்டு, எதிலும் அரசியல் உண்டு, அரசியல் அற்றது என்று எதுவும் கிடையாது என்று நம்பக்கூடியவர் திருமாவளவன். அப்படிங்கிறப்போ அம்பேத்கர் சம்பந்தப்பட்ட நூல் வெளியீட்டு நிகழ்ச்சி வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கணும்னு எப்படி திருமாவளவன் எதிர்பார்த்தானே புரியல. எல்லாத்துலயும் அரசியல் இருக்கும்ல, அதுதானே திருமாவளவனுடைய பொது சிந்தனை. அரசியலுக்கு அப்பாற்பட்டதுன்னு எதுவும் கிடையாதுல்ல. அப்படிங்கிறப்போ அம்பேத்கரை மையப்படுத்தி எழுதப்பட்ட ஒரு நூல், எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு அந்த நூல் வெளியீட்டு நிகழ்ச்சியில எப்படிங்க அரசியல் இல்லாம இருக்கும்? அரசியல் இருக்கத்தான் செய்யும். அந்த அரசியல உங்களுக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். நான் என்ன கேட்கிறேன்னா, உடன்பாடு இல்லாமல் இருந்தது அப்படின்னா எப்படி ஆரம்பத்துல திருமாவளவன் அதுல பங்கேற்பார் அப்படிங்கிறதுக்கான அந்த அந்த டாக்ஸ் வந்து அதையும் திருமாவளவன் சொல்லியிருக்கிறார். ஏப்ரல் 14ஆம் தேதி முதல்வர் வெளியிட நான் பெற்றுக்கொள்வதாக இருந்தது, அது பல காரணங்களால முடியாமல் போனது. அதுக்கப்புறம் விஜய் வெளியிட நீதியரசர் சந்துரு பெற்றுக்கொள்ள நான் பேசுவதாக மாறியது.
ஆனால் இது எங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம், நூல் வெளியீட்டாளர்கள் இந்த மாதிரி ஒரு சிலருக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம். இதை திடீர்னு ஒரு பத்திரிகை ஒரே மேடையில் விஜய் திருமா அப்படின்னு போட்டு இது பண்ணாங்க. அப்பத்தான் இது ஏதோ ஒரு சூது செய்யறாங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இத தங்களுடைய அரசியல் சூழ்ச்சிக்கு சிலர் பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள் புரிந்து கொண்டேன். எனவே நான் தவிர்த்தேன் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, முதல்ல வருகிறேன்னு சொன்னது இருக்குல்ல, அதுவே ஆச்சரியம். அப்படி வந்து விஜயோட சேர்ந்து ஒரே மேடையை பகிர்ந்து கொண்டால் எல்லாரும் அந்த விதமா தானே பேசுவாங்க, எல்லாரும் அப்படித்தானே ஒரு பார்வையை பார்ப்பாங்க. அப்படின்னா விஜயும் திருமாவும் நெருங்கி வருகிறார்கள் அப்படித்தானே புரிந்து கொள்வாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓகேன்னு சொன்னப்பவே திருமாவளவனுடைய அனுபவ அறிவுல இப்படி சொன்னால் இப்படி நடக்குங்கிறது தெரிஞ்சிருக்கணும்ல. அது ஏன் திருமாவளவனுக்கு முதல்ல புரியல, பிறகு புரிந்தது? அதனால தான் அந்த பிறகு புரிந்ததை எப்படி இன்டர்பிரேட் பண்றோம் அப்படின்னா, ஒண்ணு திமுகவுடைய அழுத்தம், இல்லாட்டி திமுகவுடைய இன்ஃபுளுயன்ஸோட அந்த கட்சிக்குள்ளேயே இருக்கிறவருடைய அழுத்தம் காரணமாக திருமாவளவன் பங்கேற்கவில்லைன்னு புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. அதைத்தான் விஜயும் அழுத்தம்னு சொல்றேன். விஜயோடு மேடையை பகிர்ந்து கொண்டால் நம்மை பற்றி விதவிதமாக பேசுவார்கள். விஜயோட தான் திருமா போகிறார்னு பேசுவாங்க, டிஎம்கே விட்டு வெளியில வரப்போகிறார்னு தான் பேசுவாங்க அப்படிங்கிறது திருமாவளவனுடைய பொது புத்திக்கு எட்டாத விஷயமா? அவருடைய அனுபவத்துக்கு அது தெரியாதா? அது எப்படி முதல்ல அவர் சம்மதித்தார்? சோ திருமாவளவனுக்கு உள்ளூர ஒரு ஆசை இருக்கிறது அப்படின்னா, விஜயோடையும் டிராவல் பண்ணுவோம், பார்ப்போம், விஜயும் கன்சிடர் பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருக்கு. ஆனால் இன்னைக்கு திமிரி எழ முடியல, ஏதோ லாக்ல இருக்கிற மாதிரி இருக்கு. வேற ஏதாவது முடிவெடுத்தால் கட்சிக்கு என்ன ஆயிருமோங்கிற பயம் இருக்கு. அதான் நான் ஏற்கனவே ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
இத்தகைய அரசியல் அழுத்தம் ஏதும் மற்ற திமுக கூட்டணி கட்சிகளுக்கு இருப்பது போல் தெரியவில்லையே.
மற்ற கூட்டணி கட்சிகள் இந்த விதமான டைரக்ஷன்லயே போகலையே. இப்போ விஜயோட ஒரு மேடையை பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிற முடிவை முதல்ல திருமாவளவன் எடுக்கிறார், அப்புறம் மாற்றி யோசிக்கிறார். இப்படிலாம் இருக்குல்ல. மற்ற கட்சிகளுக்கு இந்த விதமான ஆஃபரே வரலையே, இதற்கான தருணங்கள் இன்னும் வாய்க்கலையே. ஒருவேளை எதிர்காலத்துல வரலாம், இப்பத்தான ஆரம்பம். டிஎம்கே கூட்டணி கட்சியில திருமாவளவனிடமிருந்து ஒவ்வொன்றும் ஆரம்பமாகி இருக்கிறது, விடுதலை சிறுத்தைகளிடமிருந்து ஒவ்வொன்றும் அப்படியே ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த இடத்துல ஒரு முத்தாய்ப்பா ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். விஜயுடைய ஸ்பீச்சை கவனிங்க. அவர் சொல்லியிருக்கார், நீங்க வந்து கூட்டணி கணக்கை நம்பிக்கிட்டு 200 தொகுதி ஜெயிச்சிருவோம்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் 2026 தேர்தலில் மக்களின் துணையோடு இந்த கூட்டணி கணக்கு தவிடுபடியாகும் அப்படின்னு அவர் சொல்லுகிறார்.
கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் 200 வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை.
நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் 2026 மக்களை மைனஸ் ஆக்கி விடுவார்கள்.
ஏதோ ஒரு கணக்கு விஜயும் வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த கூட்டணி கணக்கு தவிடுபடியாகும் அவர் சொல்லுகிறார். அதோடு மட்டுமல்ல, ஆதவ் அர்ஜுன் இத்தனைக்கு அவர் வந்து ஆபீஸ் பேரர் ஆஃப் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர். அவர் சொல்லுகிறார் 2026 மன்னராட்சி ஒழிக்கப்படும்.
2026க்கான தேர்தலுக்கான பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும்.
மன்னராட்சிங்கிற மன்னராட்சின்னு ஏன் சொல்லணும்? ஏன்னா மன்னர்கள் வந்து வாரிசின் வழியில அமர்த்தப்படுவார். ஒரு மன்னர் போயிட்டார்னா அவருக்கு அடுத்து அவருடைய பையன், அவருக்கு அடுத்து அவர் பையன், அந்த மாதிரி. இப்ப டிஎம்கேல வாரிசு அரசியல் இருக்கு. கலைஞர், கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலின் இருக்கிறப்பவே இப்போ வந்து துணை முதல்வர், எதிர்காலத்துல உதயநிதி ஸ்டாலின் தான் முதல்வர், இப்படி ஒரு பார்வை இருக்கு. சோ திமுகவை சாடுகிற போது அதுக்கு ஒரு குறியீட்டு சொல்லாக மன்னராட்சி அப்படிங்கிற வார்த்தையை ஆதவ் அர்ஜுன் பயன்படுத்துகிறார். மன்னராட்சி ஒழிக்கப்படும் சொல்லுகிறார். அவரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு துணை பொதுச் செயலாளரான வன்னி அரசு திமுகவுடன் கூட்டணி தொடரும் என்று சொல்லுகிறார். இன்னொரு துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் மன்னராட்சி ஒழிக்கப்படும் என்று சொல்லுகிறார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் போதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உள்முரண்பாடு எந்த அளவுக்கு கூர்மை அடைந்து கொண்டிருக்கிறதுங்கிறதை நீங்க புரிந்து கொள்ளலாம். இவ்வளவுதான் விஷயம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.